நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் வட்டம் சமூக நீதி தொண்டு மக்கள் இயக்கம் சார்பாக சட்ட மேதை அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தி ஒன்பதாவது நினைவு தினத்தில் டி மார்லிங் முதியோர் இல்லத்தில் உள்ள அனைவருக்கும் உணவு, வேட்டி, சேலை வழங்கி அம்பேத்கர் அவர்களின் தினத்தில் அவர்களின் தியாகத்தையும் புகழையும் அவர் இந்திய திருநாட்டிற்கு ஆற்றிய அரும் பணிகளையும் நினைவு கூறப்பட்டது. டி மார்லிங் முதியோர் இல்ல நிர்வாகி எஸ் கே ஜோசப் அனைவரையும் வரவேற்றார். இந்நிகழ்வை சமூக நீதி தொண்டு மக்கள் இயக்கம் சார்பாக ஒருங்கிணைப்பாளர் ரா வெங்கடேஷ் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்கள் திமுக நகர தலைவர் என் தனபாலன், கற்றோர்கள் கலந்தாய்வு கழகம் ஜே கர்ணன், கலை இயக்கிய ஒருங்கிணைப்பாளர் கே மோகன், சாதிக் பாஷா, ரவி, சந்திரமோகன், வையாபுரி, அக்கா சுந்தரம், ராஜா, வினோத்குமார், ஹரிசுதன், ஜெராக்ஸ் செந்தில், குப்புசாமி மற்றும் ஊர் பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு அம்பேத்கர் அவர்களின் புகழையும் தியாகத்தையும் நினைவு கூர்ந்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது.